சகோதரி, எங்கள் ஆருயிர் திருநெல்வேலியின் செல்ல பிள்ளையாக எங்களுடைய அன்பு சகோதரி வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க பாப்போம். நம்மளுடைய இளம் சிங்கம், எல்லா படத்திலையும் வாய்ஸ்ல இருந்து இன்னை வரைக்கும் வருகை வந்திருக்கோம். இங்க வருகை தந்த அனைவரையும் சரத் சார் சரத் சார் நமக்கு மோர் தென் ஒரு முப்பது வருஷமா இந்த திருநெல்வேலி மண்ணுக்கு தெரியும், அப்படிதானே? ஆமான ஹோம் சொல்லுங்க. எல்லா நேரமும் பெரிய ஆதரவு, அரசியல் தாண்டி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்றவர், தன்னலமற்றவர் முதல்ல, அதுதான் முக்கியம். நாங்க எல்லாரும் ராதிகா மேடத்தை இந்த நேரத்தை மிஸ் பண்றோம். அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வருகை தந்த அனைவரையும் முத்துராம் தியேட்டர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஐ சிம்பிளா ஆன்சர் பண்றீங்களே சார்.
படம் பார்க்கணுன்ற ஆர்வம் எங்களுக்கும் இருக்குது. நாங்கள் போய் உட்காந்து பார்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் கேள்விகளை வந்து சித்தார்த் இளம் சிங்கத்துக்கு கேட்டீங்களா? அவர் கொடுத்த முதல் டைட்டில் இளம் சிங்கம் சித்தார்த்.
எஸ் எஸ்
நெல்லைக்கு இப்படி வர்றது ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் வணக்கங்க. மேயர் அவர்களுக்கு வணக்கம். இங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நாட்டாம, நம்ம நாய், நம்ம சுப்ரீம் சரத்குமார் சார் அவரோட மகனா நடிச்சது இந்த படத்துல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான அனுபவம். அவர்கிட்ட நிஜ வாழ்க்கையிலயும் சரி, சினிமா விஷயங்கள்லயும் சரி, நான் டெய்லி ஏதாவது கத்துக்கிட்டே இருக்கேன். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அவர் இவ்வளோ சாதிச்சதுக்கு அப்புறம் கூட தினமும் புதுசா ஒரு துரு துரு ஒரு யங்ஸ்டர் மாதிரி ஏதாவது புதுசா பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிறவர். ஸோ சரத் சார், நீங்க எப்பவுமே இந்த மாதிரி ஒரு வரவேற்பு உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நான் நெல்லைக்கு நிறைய முறை வந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு உங்களோட நெல்லைக்கு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷம். அப்படியே எங்களோட அம்மா சாந்தி அம்மா கேரக்டர்ல தேவயானி நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. Thank you so much ma'am. நீங்க இந்த படத்துக்கு சேர்த்த அழகும் கிரேஸும் அது யாராலையுமே பண்ணிருக்க முடியாது. Thank you. உங்களோட மகன் நடிக்கிறது என்னோட அதிர்ஷ்டம். Thank you so much. இந்த படத்துல ரொம்ப அருமையா நடிப்பை காட்டியிருக்கிற சைத்ரா வந்திருக்காங்க. அவங்க இந்த படத்துல ஐஷு அப்படிங்கிற கதாபாத்திரத்துல ஒரு ரொம்ப மிக முக்கியமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க படம் பார்க்குறப்போ நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. நான் ஸ்பாயில் பண்ண விரும்பல. அண்ட் முக்கியமா எங்களோட ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் வந்திருக்காங்க, அருண் விஸ்வா, சாந்தி டாக்கீஸ் அண்ட் ஸ்ரீ கணேஷ். அஹ் இவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் மற்றும் த- ஒரு ஒரு இயக்குனர். இந்த படத்துக்கு இவங்க தான் தாய் தந்தை, எழுத்தாளர் தான் தாய், தயாரிப்பாளர் தான் தந்தை. ஸோ உங்க எல்லாரோட கரகோஷத்தோட அவங்களை நீங்க welcome பண்ணணும். அண்ட் நாங்க இதுக்கு மேல நேரம் எடுக்க விரும்பல. தேவயானி மேம் ஏதாவது பேசுறாங்கன்னா அவங்க பேசட்டும், இல்லைன்னா நாங்க போய் பாக்ஸ்ல உட்காந்து உங்களோட படம் பார்க்குறோம்.
சித்தார்த்தனா சித்தார்த்தனா லாஸ்ட் ஒரு கொஸ்டின். நீங்க பாய்ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் இதே சார்மிங்கை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களே, எப்படி?
இல்லைங்க, அது என் பொழப்புங்க. இது இருந்தாதான் அவங்க வந்து இந்த வேலை வாய்ப்புலாம் கிடைக்கும். ஸோ அதுல ஒரு சுயநலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இறைவன் அருள்ல இப்படியே இருக்கணும், அவங்களும் நான் ரசிச்சுட்டு அன்பு காட்டிக்கிட்டே இருக்கணும். அதுதான் நான் கொடுத்து வச்ச வரமா இருக்கட்டும்.
அண்ட் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில ஒரு பையன் படுற கஷ்டத்தை வந்து இந்த மூவில அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. அதுல நீங்களும் நிறைய ஒர்க் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம எல்லாருமே அங்க என்னவா வந்திருக்கோம், நம்ம எல்லாருமே இந்த மிடில் கிளாஸ் தான். நம்மளோட வளர்ப்பு, நம்ம பெற்றோர்களோட வளர்ப்பு, ஏன்னா அந்த காலத்துல நம்ம மிடில் கிளாஸ் சேர மாட்டோமான்னு நம்மளோட தாத்தா காலத்துல அவங்க ஏங்கியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம மிடில் கிளாஸை விட்டு வெளியில வர மாட்டோமான்னு நம்ம ஏங்கிட்டு இருக்கிறோம். அதை தவிர வேற வித்தியாசம் கிடையாது. தினமும் ஓடிக்கிட்டே இருக்கணும், தினமும் நம்ம ஃபேமிலிக்காக உழைச்சிக்கிட்டே இருக்கணும், அண்ட் நம்ம அம்மா அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணும். அது மட்டும் தான் மைண்ட்ல இருக்கு.
Thank you sir. இதுவே எங்க பசங்களுக்கு பூஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் தேவயானி மேம், நீங்க பேசினாலே போதும் எங்க பீப்புள் சந்தோஷமாயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூரியவம்சம்க்கு என்ன ஆதரவு கொடுத்திருக்கீங்களோ அதே ஆதரவு எங்களோட த்ரீ பிஹெச்கேயும் கொடுங்க. உங்க அன்பு இந்த படத்தையும் நிறைய கொடுங்க. இந்த படத்தை நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப அன்பா நாங்க இந்த படம் எடுத்திருக்கோம். ஒரு குடும்பமா இதில் நடிச்சிருக்கோம். ஒரு குடும்பமா வந்து என்னோட எங்களோட த்ரீ பிஹெச்கே நீங்க ஆதரவு கொடுங்க. Thank you.
Thank you so much ma'am. Ma'am twenty ma'am thank you ma'am. Twenty years years கழிச்சு இப்போ ஒரு கம்பேக் கொடுத்துருக்கீங்க. இதை நாங்கள் வந்து அகைன் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நிறைய மூவிஸ் கம்பேக்ஸ் எல்லாம்.
Come back எல்லாம் இல்லை, நான் எப்பவுமே இதுக்குள்ளதான் இருக்கேன், சினிமாக்குள்ளதான் இருக்கேன்.
மேம் இல்ல, இதே மாதிரி ஒரு வாவ் ஃபேக்டர்ல நாங்க உங்ககிட்ட மூவிஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ma'am.
கண்டிப்பா கண்டிப்பா. இந்த மாதிரி நல்ல குடும்பமா படங்கள் எடுத்தீங்கன்னா குடும்ப எனக்குன்னு ஒரு நடிக்கிறதுக்கு கேரக்டர் வேண்டாமா? சரியான ஒரு கேரக்டர் கொடுத்தா கண்டிப்பா நான் நடிக்கிறதுக்கு எப்பவுமே ரெடியா இருக்கிறேன். எப்பவுமே வெளியே போனது இல்ல, கடைசி வரைக்கும் சினிமால தான் இருப்பேன். சோ நல்ல சினிமா எடுத்தா தேவயானி எப்பவுமே இருக்கும். Thank you.
Thank you so much ma'am.
கண்டிப்பா சூரியவம்சம் டூ வரும். முதல்ல முதல்ல த்ரீ பிஹெச்கே பாருங்க, சூரியவம்சம் மாதிரி ஹிட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
At last at last இந்த மூவியோடைய தகப்பன் அவங்க வந்து சொன்னது சித்தார்த்தனா. எஸ் தாய் ஸ்ரீ கணேஷ் சார், ஒரு முப்பத்தி அஞ்சு கரெக்ட் முப்பத்தஞ்சு வயசுல இந்த மாதிரி ஒரு மூவி கொடுத்துருக்கீங்க. லைக் எப்படி இப்போ உள்ள டேரக்டர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் மூவிஸ்லாம் எடுக்கிறீங்க?
எல்லா ஆடியன்ஸ்க்காக தான். இங்கே வந்த எல்லாருக்கும் பெரிய நன்றி. உங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் சரத் சார், தேவயானி மேம் சூரியவம்சம்ல பார்த்த மாதிரியே இந்த படத்துலையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ப படம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
Thank you so much sir.
வந்து வாழ்த்து வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த கதை வந்து உங்கள் வீட்டோட கதையாகவும் உங்கள் ஒரு ஒரு ஒவ்வொருத்தரோட கதையாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட கருத்தை பதிவு. நன்றி, thank you.
நம்ம ஐஸ்வர்யா மேம் எங்களுக்காக few words please your feeling.
எனக்கு தமிழ் அவ்வளோ வரல. ஆனால் இந்த படத்துக்கு நான் தான் ட்ரை பண்ணிட்டு டப் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே அது பிடிக்கும்னு நினைச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கு படம். எல்லா ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆகுது. நீங்க எல்லாருமே பார்த்துட்டு ஆஹ், எப்படி இருந்ததுன்னு எனக்கு- எங்களுக்கு எல்லாருமே டேக் பண்ணுங்க. எங்க உங்களோட சோஷியல் மீடியால நம்ம எல்லாருமே பார்ப்போம். Okay, thank you.
Thank you so much ma'am.
Yes, Amrit Anna, Jayashree ma'am.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம். ஸோ உங்களோட பிளெஸிங்ஸ் ரொம்பவே தேவை. ப்ளீஸ் பாருங்கள். Thank you, thank you so much.
இதுதான் இந்த படத்தோட இசையமைப்பாளர், பாம்பே ஜெயஸ்ரீ மேடத்தோட புதல்வர். அவர் பிரமாதம் வாசிச்சிருப்பார், நீங்க பார்ப்பீங்க.
Thank you, thank you, thank you, thank you,
Musics எல்லாமே ரொம்ப வார்மிங்காக இருந்தது sir. It's actually so good. Thank you, thank you so much இந்த மாதிரி ஒரு மியூசிக்ஸ் எங்களுக்கு கொடுத்ததுக்காக.
thank you, thank you, thank you.
Thanks to all the crew. Thank you sir.
எல்லாருக்கும் நன்றி. படத்தை பாருங்க. நாங்கள் பின்னாடி உட்காந்து படம் பார்க்குறோம். படம் பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பிறருக்கும் சொல்லி இந்த படத்துக்கு நல்ல ஆதரவு தருமாறு கேட்டுக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு வீடு கட்டுறது எவ்வளோ கஷ்டம்னு எல்லாருக்கும் தெரியும். உழைப்பு இருந்தால் வெற்றி வரும் என்பது இந்த படத்தை வந்து காட்டியிருக்கோம். அந்த உழைப்பு உயர்வு தரும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்களாம் இங்கே வரோம்னு சொல்லல, நீங்களாம் வந்து சிறப்பு காட்சியாக இங்கே வந்து படம் பார்க்க வந்திருக்கவங்க அனைவருக்கும், இங்கே வந்து இது வந்து சுந்தர் அவர்களுக்கும், அவருடன் உறுதுணையாக பணிபுரிந்த அனைத்து சகோதரர்களுக்கும், நாட்டாமை குடும்பத்தாருக்கும், வருகை தந்திருக்கிற ரசிகர் பெருமக்களுக்கும், தாய்மார்களுக்கும், நண்பர்களுக்கும், நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி. நன்றி, ரொம்ப நன்றி. படம் பாருங்க, தொடர்ந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
One, two, three, here we go. We wish the all the Thank you, thank you, thank you so much. நாட்டாண்மை சார்பில் உங்க எல்லாருக்குமே இப்போ இனிப்பு கொடுக்கறதா.